ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாங்க இன்றைக்கி முருங்கைக்காய் சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது சாப்பாட்டுக்கு, இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதுக்கு துவரம் பருப்பு ஒரு முக்கால் டம்ளர் எடுத்திருக்கேங்க. அரை டம்ளருக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்திருக்கேன். இதை நல்லா களைஞ்சு நல்லா தண்ணி விட்டு நல்லா ஒரு ரெண்டு டைம் களைஞ்சி எடுத்துகிட்டு குக்கரில் ஆட் பண்ணி மஞ்சத்தூளும் விளக்கெண்ணையும் சேர்த்திக்கலாம். இது ரொம்ப குழைய விடாமல் கொஞ்சம் இந்த மாதிரி பருப்பு பருப்பாக இருக்கிற மாதிரி எடு வச்சு எடுத்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு விசில் தான் விட்டேன். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், தக்காளி, முருங்கைக்காய் இது மட்டும் தாங்க நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் காய் வேணாலும் இது கூட சேர்த்திக்கலாம், முருங்கைக்காய் கூட. இப்போ நான் கடாயில் எண்ணெய் விட்டு தாளிச்சிக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு எப்பயுமே மறக்காமல் தாளிக்கும் போது சாம்பாருக்கு, எஸ்பெஷலி சாம்பாருக்கு தாளிக்கும் போது கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஜீரகமும் கொஞ்சம் வெந்தயமும் சேர்த்திக்கோங்க. நார்மலாக எப்பயுமே புளிக்குழம்புக்கு தான் அந்த வெந்தயம்லாம் சேர்ப்பாங்க. பட் ஆனால் நீங்கள் எப்போ சாம்பார் செஞ்சிங்கனாலும் தாளிக்கும் போது சீரகமும் வெந்தயமும் கொஞ்சம் சேர்த்து பாருங்கள், ரொம்ப மணமாக இருக்குங்க. அதே மாதிரி பெரிய வெங்காயம் சேர்க்கறதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்து பாருங்கள், ரொம்ப வாசமும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே நம்ம அது கூடவே முருங்கைக்காயும் சேர்த்திக்கலாம். முருங்கைக்காய் கொஞ்சம் லேசாக வதங்கட்டுங்க. ஒரு டூ மினிட்ஸ் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு சின்ன தக்காளி எடுத்திருக்கேங்க. சின்ன சின்னதாக இருந்தங்காட்டிக்கு நான் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியும் நல்லா இது கூடவே நல்லா வதங்கட்டுங்க. இவங்களுக்கு தேவைப்பட்ட உப்பு கூட இதுக்கு இப்போ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அந்த வதங்குறதுக்காக வேண்டி. இது கூடவே நம்ம மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், அப்புறம் சாம்பார் தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். சாம்பார் தூள் என்னோடது வந்து கொஞ்சம் காரமாக தான் இருக்கும், வீட்டில் அரைச்சது. அதனால் நான் சாம்பார் தூளோட காரம் வந்து வேறு எதுவும் சேர்க்கலைங்க. உங்களுக்கு இஷ்டம்னா நீங்கள் பச்சை மிளகா ரெண்டு கீரி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா வர மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சாம்பார் தூளே காரமாக இருக்கங்காட்டிக்கு எங்களுக்கு அந்த காரமே எங்கள் வீட்டில் அவ்வளோதாங்க சாப்பிடுவாங்க. அதனால் நான் வந்து மிளகாய் தூள் வந்து தனியாக சேர்க்கல. தேவையான அளவு தண்ணி, இந்த காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி மட்டும் விட்டுட்டு உப்பு போட்டு இந்த காய் நல்லா வேகட்டுங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வருது. நீங்கள் முருங்கைக்கான்ட்டு இல்லைங்க, இது கூட நீங்கள் எல்லா காயுமே, பிரியமான எல்லா காயுமே சேர்த்துக்கலாம். கதம்ப சாம்பார் மாதிரி கூட இந்த மாதிரி வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் புளி மட்டும் எடுத்து நல்லா கரைச்சி இது கூட சேர்த்திக்கலாங்க. அப்புறம் பருப்பை நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, வேக வச்சு, அதிலிருந்து கொஞ்சம் பருப்பை ரசத்துக்காண்டி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து பருப்பு ரசம் வச்சோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பார் கூடவே. அதனால் நான் ஒரு ஒன்றரை கரண்டி மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிறேங்க. அதை நல்லா மசிச்சு வச்சுக்கலாம். இது வந்து ரசத்துக்காண்டி எடுத்து வச்சுருக்கலாம். நம்ம சாம்பாருக்கு போடுறதுக்குமே நான் பருப்பு வந்து லைட்டாக கரண்டியிலே வந்து மசிச்சு விட்டுக்கிறேன். மத்து இருந்தால் நீங்கள் மத்தில் கூட நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மசியல் மசிச்சு விட்டுக்கலாங்க. ஏன்னா இன்றைக்கி மத்து இல்லை, அதனால் நான் கரண்டிலே மசிச்சுக்கிறேன். இந்த நம்ம மசிச்சு வச்ச பருப்பையும் நம்மளோட கொதிச்சு விட்டுருக்க சாம்பாரில் சேர்த்திக்கலாங்க. இப்போ பருப்பு போட்டோன்னே நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த பருப்பு நல்லா பிளெண்ட் ஆகணுங்க. நம்ம ஊற்றிருக்க புளி, அப்புறம் போட்டிருக்க மசாலா, காயோட ஃப்ளேவர் எல்லாமே வந்து அந்த பருப்பு வாசத்தோட சேர்ந்து பிளெண்ட் ஆனால் தான் சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம தேவையான அளவு வந்து உப்பை ஆட் பண்ணி தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ சாம்பார் உங்களுக்கு வேணுமோ டேஸ்ட்டு பார்த்துட்டு நீங்கள் உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் பத்தலைன்னா கூட நீங்கள் இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூளோ இல்லை சாம்பார் தூளோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்கட்டுங்க. சாம்பார் வந்து இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றுனங்காட்டிக்கு தண்ணி ஆட்டிருக்கு இல்லையா, அது நல்லா குழம்பா கொதிக்கட்டும். ஈவன் சப்பாத்திக்கு கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூடாக இருக்க சாம்பாரை சப்பாத்தி மேலே அப்படியே ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்புறம் களி அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கூட ரொம்ப ருசியாக இருக்கும். அப்புறம் சாம்பாருக்கு மெயினான இன்க்ரீடியன்ட் வந்து பெருங்காயத்தூள் தாங்க. பெருங்காயத்தூள் சேர்த்தோம்னாலே அது ஒரு தனி ஃப்ளேவர் தான் இல்லையா? ஆனால் பெருங்காயத்தூள் வந்து கடைசியாக எப்பயுமே ஆட் பண்ணுங்கள். இதுக்குன்ட்டு இல்லை, எல்லா ஐட்டத்துக்குமே கடைசியில் இறக்க போகும்போது ஆட் பண்ணி அப்படியே மூடி வச்சு இறக்கிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தாங்க கருவேப்பிலையும். நீங்கள் தாளிக்கும் போதே கருவேப்பிலை போட்டிருந்தா கூட சரி, கடைசியாக வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா அந்த வாசம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. புளிக்குழம்பு, கறி குழம்பு எது வச்சிங்கனாலும் சரி, கடைசியாக கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு இறக்குனிங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். இதுக்கு சைட்லேயே நம்ம வந்து சாப்பாடும் இன்றைக்கி வச்சாச்சுங்க. நல்லா சுட சுட சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாட்டு கூட இந்த சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தட்டில் சாப்பாடு பரிமாறிடலாங்க. ஒரு ரெண்டு கரண்டி சாப்பாடு போட்டாச்சு. இது கூடவே நம்ம செஞ்சு வச்சுருக்க நம்மளோட சூப்பர் டேஸ்டான முருங்கைக்காய் சாம்பார். நீங்கள் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் எப்படி வச்சிங்கனாலும் ரொம்ப டேஸ்ட்டாக தாங்க இருக்கும் அந்த முருங்கைக்காவோட ஃப்ளேவருக்கு. பட் நாங்கள் இந்த இன்றைக்கி செஞ்ச மாதிரி ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குன்னு எங்களுக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சாம்பார் சாப்பாடு வெறுமனே சாப்பிட்டா எப்படிங்க நல்லாயிருக்கும்? ஏதாச்சும் சைட் டிஷ் வேணும் இல்லையா? இன்றைக்கி ரொம்ப லேட்டாக தான் நாங்கள் லஞ்சு செய்ய ஆரம்பித்தோம். அதனால் எந்த சைட் டிஷ்ஷுமே செய்யலை. காயும் வந்து எந்த பொரியலும் செய்யலை. எப்படி சாப்பிட்றது வெறுமனேன்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் இருக்கவே இருக்குது நம்மளோட அப்பளம். இது இல்லாமையாங்க சாம்பார். ஹோட்டலில் போனால் கூட நான் சாம்பார் சாதத்துக்கு அப்பளம் இல்லாமல் நான் சாப்பிடவே மாட்டேங்க. கேட்டு வாங்கியாச்சு சாப்பிட்டோம். நம்ம வீட்டில் விட்டுருவோமா? நல்லா மொறு மொறுன்னு அப்பளம் பொரிச்சாச்சு, சாம்பார் ரெடியாச்சு. சுட சுட சாம்பார் சாப்பாட்டோட அப்பளம் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டுங்க. இன்னொரு வீடியோவில் இதே மாதிரி சந்தி.